வணக்கம். இந்தியா அணு ஆயுதங்களை வெளியே எடுக்கும் முடிவை நோக்கி நகருமா? பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை காட்டி மிரட்டுவதற்கு தக்க பதிலடியாக அது அமையுமா? இந்தியர்களை மிரட்டி பார்க்கும் நோக்கத்தில் அணு ஆயுதம் தொடர்பான விஷயங்களில் அதிகாரம் வாய்ந்த கமாண்ட் அத்தாரிட்டி கூட்டத்தை பாகிஸ்தான் பிரதமர் கூட்டியதற்கு கடுமையான பதிலாக இந்தியா அந்த நடவடிக்கையை எடுக்கத்தானே செய்யும். இந்தியா முதலில் அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது என்பது நமது நாட்டின் அறிவிக்கப்பட்ட நிலைப்பாடாக உள்ளது. ஆனால் இந்தியா அணு ஆயுதத்தை முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்றுதான் சொல்லியுள்ளதே தவிர பயன்படுத்தவே மாட்டோம் என்று எங்கும் சொல்லவில்லை. அதாவது பாகிஸ்தான் அணு ஏவுகணைகளை இந்தியாவை நோக்கி ஏவினால் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை வானில் வைத்து அழித்து விட்டாலும் கூட அதற்கு பதிலடியாக இந்தியா அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்தியா முதலில் அணு ஆயுதத்தை பயன்படுத்தாதே தவிர அணு ஆயுதத்தை ஏவிவிட்டது பாகிஸ்தான் என்று தெரிந்தாலே ஏவியவன் அந்த இடத்திலிருந்து நகரும் முன்னரே அங்கு நமது அணு ஆயுதம் ஏந்திய ஏவுகணையை வெடிக்க செய்திருக்கும் பாரதம். அணு ஆயுதம் பயன்படுத்துவது தொடர்பாக பாகிஸ்தானில் முடிவெடுக்கும் குழுவாகும் பாகிஸ்தான் கமாண்ட் அத்தாரிட்டி. அந்த குழுவைத்தான் இன்று பாகிஸ்தான் பிரதமர் கூட்டியுள்ளார். தொடர்ந்து காஷ்மீர் மற்றும் எல்லை மாநிலங்களில் தாக்குதல் நடத்துவதற்கு பின்னால் அணு ஆயுத அச்சுறுத்தலை விடுத்து வருகிறது பாகிஸ்தான். ஆனால் இந்தியாவின் அணு ஆயுத போர் முனைகள் எப்போதும் தயாராகவே உள்ளது என்பதும் ஒரு உண்மையாகும். பாகிஸ்தானை விட அதிக அணு ஆயுத களஞ்சியம் இந்தியாவிடம் இருக்க வாய்ப்புள்ளது. நாம் அவர்களைப் போல் தம்மட்டம் அடிப்பதில்லை. ஒரு நாட்டிற்குள் புகுந்து அப்பாவி மக்களை கொன்றுவிட்டு பயங்கரவாதிகள் சென்றுள்ள நிலையிலும் இந்தியா பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் முகாம்களை மிக துல்லியமாக மட்டுமே தாக்கி அழித்தது. அதில் வேறு எந்த பாதிப்பும் யாருக்கும் ஏற்படக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று கருதி மிக தெளிவான திட்டமிடலுடன் துல்லியமாக அருகாமையில் உள்ள கட்டிடங்களில் கூட படாமல் குறிப்பிட்ட இடங்களை மட்டும் தாக்கியது பாரத தேசம். ஆனால் மறுபுறத்தில் உள்ள முட்டாள்கள் வாயை திறந்தால் உடனே அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்றுதான் பேசுகிறார்கள். அதிலிருந்தே அவர்கள் பகல்காமில் தாக்குதல் நடத்துவதற்காக அனுப்பியவர்கள் மட்டும் பயங்கரவாதிகள் அல்ல, அந்த நாடே பயங்கரவாத நாடுதான் என்று அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். காரணம், இதுபோன்று பேசுபவர்கள் பயங்கரவாதிதான் என்பதில் சந்தேகமில்லை. அவன் நேரடியாக அணு ஆயுதம் என்று பேசுகிறான் என்றால் என்னதான் துள்ளி பார்த்தாலும் இந்தியாவிடம் ஒன்றும் செய்ய முடியாது. அடி வாங்கி அண்டர்வியரோடு நின்று சரணடையத்தான் வேண்டும். அதனால் முன்கூட்டியே அணு ஆயுதம் என்று மிரட்டி பார்ப்போம் என்றுதான் அதுபோல் பேசுகிறார்கள் பாகிஸ்தானில் சிலர். அதை சொல்லும் போதும் மறுதரப்பிலும் அணு ஆயுதம் உள்ளதே, அந்த நாடு நம்மை விட எவ்வளவோ முன்னேறிய நிலையில் உள்ளதே, அவர்கள் சும்மா அடித்த அடிக்கே 93,000 பேர் மண்டியிட்ட வரலாறு உள்ளதே, அப்படி இருக்க அணு ஆயுதங்களை கையில் எடுத்தால் என்ன நடக்கும் என்ற அடிப்படையை உணரும் அறிவு கூட அவர்களுக்கு இல்லை. எனவே அவர்கள் என்னதான் மிரட்டினாலும் இந்தியாவின் அணு போர் முனைகள் அனைத்தும் தயாராக இருப்பது மட்டுமல்ல, நினைத்த நேரத்தில் இந்தியா எவ்வளவு தேவைப்பட்டாலும் கூடுதல் அணு ஆயுதங்களை தயாரிக்கவும் முடியும். மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம், பாகிஸ்தான் அந்த அணு ஆயுதத்தை எப்படி இந்தியாவில் கொண்டு வீழ்த்தும் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள் பாதுகாப்புத்துறை நிபுணர்கள்.
இந்தியாவில் ஒரு ட்ரோன் தாக்குதலை கூட வெற்றிகரமாக நடத்த முடியாமல் வியர்த்து முட்டும் பாகிஸ்தான் எப்படி இந்தியாவின் வான் பாதுகாப்பை தகர்த்து ஏவுகணையை இந்தியாவில் வீழ்த்த முடியும்? உலகில் அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு சமமான வான் பாதுகாப்பு சக்தி கொண்ட நாடாக உள்ளது இந்தியா என்பதை இப்போதே அவர்களும் பார்த்து விட்டார்கள். பாகிஸ்தானில் இருந்து வரும் அனைத்தையும் தடுத்து தகர்த்துவிடும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு தான் மிகப்பெரிய பாதுகாப்பு சுவராக உள்ளது. அணு அச்சுறுத்தலை பற்றி பேசும்போது உலகின் அணு நாடுகளின் பட்டியலும் கொள்கையும் இப்படியாகும். உலகில் இப்போது 9 இறையாண்மை உள்ள நாடுகளுக்கு அணு ஆயுதங்கள் உள்ளன. அவை அமெரிக்கா, ரஷ்யா, ஐக்கிய ராஜ்யம், பிரான்ஸ், சீனா, இந்தியா, பாகிஸ்தான், வடகொரியா ஆகியவையாகும். இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன என்று பொதுவாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் விஷயத்தில் வேண்டுமென்றே தெளிவில்லாத நிலை பின்பற்றப்படுகிறது. இஸ்ரேலிடம் 90 முதல் 300 வரை அணு ஆயுத போர் முனைகள் உள்ளன என்று கணக்கிடப்படுகிறது. 2024 வரையிலான புள்ளி விவரங்களின்படி ரஷ்யாவிடமே அதிக அணு ஆயுதங்கள் உள்ளதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவிடம் உள்ள 4299 எண்ணிக்கையில் 1720 எண்ணிக்கை எதிரிகளை குறிவைத்து ஏற்கனவே நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவிடம் 3700 அணுகுண்டுகள் உள்ளன. அதில் 1670 எண்ணிக்கை எதிரி நாடுகளை குறிவைத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய ராஜ்யத்தில் 225, பிரான்சிடம் 290, சீனாவிடம் 600, இந்தியாவிடம் 180, பாகிஸ்தானிடம் 170, இஸ்ரேலிடம் 90, வடகொரியாவிடம் 50 அணு ஆயுதங்கள் உள்ளதாக கருதப்படுகிறது. புள்ளி விவரங்களின்படி பாகிஸ்தானை விட அதிக அணுகுண்டுகளும் ஏவுகணைகளும் இந்தியாவிடம் இருக்கவே வாய்ப்புள்ளது. அதே நேரம் இந்தியாவுக்கு பெரிய அணு ஆயுத திறன் இருப்பதால் எந்த நேரத்திலும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடியும். இந்தியாவில் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படுவதற்கான முடிவெடுக்கும் அதிகாரம் பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. அந்த இரண்டு அதிகார நிலைகளின் முடிவை பொறுத்தே அணு ஆயுத கோட்களை பயன்படுத்த முடியும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் நாசி ஜெர்மனி தான் முதலில் அணு ஆயுதம் தயாரிக்க தொடங்கியது. ஆனால் அதில் வெற்றி பெறவில்லை. ஜெர்மனியின் திட்டத்தை மோப்பம் பிடித்த அமெரிக்கா ஐக்கிய ராஜ்யத்துடனும் கனடாவுடனும் ஒத்துழைத்து மேன்ஹாட்டன் திட்டத்தின் மூலம் முதலில் அணு ஆயுதத்தை உருவாக்கியது. 1945 ஜூலை 16 அன்று உலகின் முதல் அணு சோதனையை அமெரிக்கா நடத்தியது. அதே அணு ஃபார்முலா மற்றும் குண்டுதான் இரண்டாம் உலகப் போரின் இறுதிக்கட்டத்தில் ஜப்பானிய நகரங்களான ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இன்று வரை உலகில் அணு ஆயுதம் யாரும் பயன்படுத்தவில்லை. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சிறியதும் பெரியதுமான எத்தனையோ போர்கள் நடந்துள்ளன. ஆனால் எந்த நாடும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தவில்லை. அப்படி இருக்கத்தான் பாகிஸ்தானிகள் அணு ஆயுதம் அணு ஆயுதம் என்று குதிக்கிறார்கள். இப்போது கிட்டத்தட்ட அவர்கள் இந்தியாவை ஒரு முழு அளவிலான போரில் ஈடுபடச் செய்யும் வேலையைத்தான் செய்து வருகிறார்கள் என்பது தெளிவாகிறது. அதனால் இனி அவர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பதிலடி பதின்மடங்காக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் வலிமை என்ன, இந்திய ஆயுதங்களின் நம்பகத்தன்மை என்னவென்று உலகம் புரிந்து கொள்ளும். பாகிஸ்தான் என்பது மாறி பல ஸ்தான்கள் உருவாகும். இந்தியாவை சீண்ட நினைக்கும் நாடுகள் ஒன்றுக்கு 1000 முறை சிந்திக்கவும் இந்த போர் ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். ஜெய்ஹிந்த்.